Ilaiya Nila Samayal நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் தெரியுங்களா? ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. எங்க என் மருமகளை காணோம்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, என் பையன் வேலைக்கு போய் சேர்ந்துட்டான். இவ்வளோ நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாரு, இப்போ புது கம்பெனில போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அதனால இப்போதைக்கு எங்க நிகழ்ச்சிக்கு கேமரா உமனா இருக்கிறது என்னுடைய அன்பு பிளஸ் ஆசை மருமகள் நிவேதா. ஸோ லீவு கிடைக்கும் போது தம்பிக்கு லீவு இருந்துச்சுன்னா அப்போ என் கூட வந்து கண்டிப்பாக ஷோ பண்ணுவாங்க. வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ இதுதான் பேபி கார்ன். நமக்கு இது வந்து ரெடி. இந்த மாதிரி பேபி கார்ன்ஸ்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்குதுங்க. இந்த பேபி கார்னை வச்சு எப்படி ஃப்ரை பண்ணுறது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தயிருங்க, நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கணுங்க. கெட்டி தயிர், அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்லேயே நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அவசரத்துக்கு வெளியில் போகணும், அதனால் நான் இது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தக்க மாதிரி போட்டுக்கோங்க. பிறகு தேவையான அளவுக்கு உப்பு, இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வர வெயிட் பண்ணுங்க.
ம்.
அப்படியே கட் போட்டுக்கோ. இந்த அரைச்ச இந்த விழுதை இதில் முதல்ல போட்டுடணுங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவுங்க. இது சோள மாவு, இதுவும் ரெண்டு ஸ்பூன். இதை நல்லா இப்போ கரைச்சிக்கணும்.
ம்.
ஒரு வாணலை வச்சு அதில் நல்லா எண்ணெயை காய வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை ஒன்று ஒன்றா அதில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். அடுப்பில் நல்லா அடி கனமான பாத்திரத்தை வச்சு நல்லா எண்ணெயை விட்டு காய வைக்கணுங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம இந்த மாவு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லைங்களா, இதில் இந்த பேபி கார்னில் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டால் நம்மளோட ஃப்ரை ரெடி ஆகிடுங்க. பேபி கார்ன் சூப்பர் மார்க்கெட் கடைங்களில் கிடைக்கும். இது ஃபுல்லாக நம்ம மாவை டிப் பண்ணி போடணுங்க. வேறு ஒன்றும் இதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. போடலாமா? கூடுமான அளவுக்கு நம்ம போடும் போது எண்ணெய் காஞ்சிருக்கணுங்க. வேகும் போது நம்ம சிம்மில் வச்சுனேன்னா உள்ள கார்ன் ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வேகணும். அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சிட்டிங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலர் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்தால் நம்ம எடுத்துடலாங்க. நம்மளோட baby corn fry ready. Okay viewers, baby corn எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துட்டீங்க. நீங்களும் இதை பாருங்க, எப்படி மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்க. இந்த அளவுக்கு அருமையா மொறு மொறுன்னு இருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னால நீங்க என்ன பண்ணணும், என்னோட மருமகளோட ஃபேமஸ் டயலாக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.